டாக்ஸ் நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசனீசன் வாழ்த்துக்கள் ஜெய் வாராகி ஜாய் ஜெய் வாராகி நவம்பர் மாதம் நவம்பர் மாதம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா முதல்ல கிரக அமைப்புகளை பார்த்துடுவோம் சூரியன் நீச்சம் அடைகிறார் ஒரு பதினஞ்சு ஐப்பசி மாதம் வந்துடுத்து அப்படின்னாக்கா நவம்பர் பதினஞ்சு தேதி வரையிலுமே கூட பதினாறு தேதி வரையிலுமே கூட உங்களுக்கு சூரிய பகவான் நீச்சம் அடைகிறார் கூட சுக்கரன் சேர்ந்திருக்கிறார் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா செவ்வாய் சூரியன் சேர்க்கை அப்போ இந்த செவ்வாய் சூரியன் சேர்க்கை அப்படிங்கிறது ஒரு அபரிமிதமான யோகம் செவ்வாய் ஒரு வேகம் ஒரு அதிகாரம் ஒரு பவர் எல்லாமே செவ்வாய்கிட்ட தான் இருக்கு அதிரடியாக இறங்க செய்கிறது ஸ்பீடப் பண்ணுறது ஜாபாக அந்த ஒர்க்கை வந்து ஸ்பீடப் பண்ணுறது கால எல்லாம் தூக்கி கிடாசுவா சனிக்கும் செவ்வாய்க்கும் ஏன் ஆபாது சனி மந்தம் செவ்வாய் வந்து ஸ்பீடு அப்போ இந்த சனியால் வரக்கூடிய தடைகள் அப்புறம் கேதுவால் வரக்கூடிய தடைகள்லாம் இந்த செவ்வாய் சூரியன் சேரும்போது அவன் எதையும் வின் பண்ணக்கூடிய எதையும் ஜெயிக்கக்கூடிய ஒரு ஆற்றல் அவனுக்கு கிடைச்சிடும் பொதுவாகவே ஒரு ஜாதகத்தான் செவ்வாய் சூரியன் சேர்க்கை இருந்தால் அவனுக்கு யாரும் பொண்ணு கொடுக்க மாட்டாங்க ஏன்னா ஒரு முரடனாக இருப்பான் அப்படி இல்லாட்டி வந்து மன வாழ்க்கை அவனுக்கு பாதிக்கப்படும் நீங்கள் உடனே எடுத்துக்கோங்க உங்கள் ஜாதகத்தில் செவ்வாய் சூரியனோ அல்லது சூரியன் சுக்கரனோ அல்லது செவ்வாய் சுக்கரனோ இருந்தால் அவங்களுக்கு மன வாழ்க்கை ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் தான் இருக்கும் உங்கள் ஜாதகத்தை எடுத்து செக் பண்ணிவிட்டு நீங்கள் என்கிட்ட சொல்லுங்கள் அப்போ அது ஏன்னா அந்த அளவுக்கு அவனுக்கு அந்த வேகம் இருக்கும் ஒரு ஸ்பீடப் இருக்கும் நிதானம் இருக்காது புரிதுங்களா புரிஞ்சுக்கிற தன்மை இருக்காது அப்போ அதே போல் இங்கே செவ்வாய் சூரியன் சேர்க்கிறது ஒரு ஒரு அதிகாரமிக்க ஒரு பவரை உங்களுக்கு கொடுக்க போகுது அப்போ எல்லாரும் ஒரு ஒரு வேகம் கிடைக்கும் அதே சமயத்தில் இந்த நவம்பர் மாதம் இருபத்தஞ்சாம் தேதி அல்லது பதினேழாம் தேதி பதினேழாம் தேதிங்கிறது உங்களுக்கு வாக்கியப்படியும் இருபத்தி அஞ்சாம் தேதி திருக்கணிதப்பொடியும் சனி பகவான் மக்ரநிவர்த்தி அடைகிறார் அப்போ இந்த நவம்பர் மாதத்தை பொறுத்தவரையிலும் சூப்பரான மாதம் கிரகங்கள் எல்லாம் நீண்ட நாட்களுக்கு பிறகு இந்த பிரபஞ்சத்திற்கு மற்றும் பனிரெண்டு ராசி அன்பர்களுக்கும் நன்மையை தரக்கூடிய வகையில் அனுகூலமாக மாறி வருகின்றன அப்போ நிச்சயமாக சனி வக்ரம் நிவர்த்தி அடைஞ்சாருன்னா நார்மல் பொசிஷனுக்கு வந்துடுவார் ஸோ ஆட்டோமேட்டிக்காக எல்லாருக்குமே ஒரு இயல்பு நிலை திரும்பும் திரும்பும் நம்ம பார்த்துட்டு ஒரு நாலஞ்சு மாதமா அஞ்சு ஐந்து மாதங்களாக எதுவுமே சரியில்லை இப்போ ட்ரம்ப்பு அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் நமக்கு டாக்ஸ் போட்டது ஆஃப்டர் ஜூன் தான் ஒரு பிரச்சனை பண்ண ஆரம்பிச்சது தான் அதே போல் சிறு சிறு விபத்துக்கள் நம்ம ஊர்ல என்னெல்லாம் விபத்துக்கள் நடந்தது யோசிச்சு பாருங்க கூட்டம் கூட்டமாக நடக்கும் அப்போ இது எல்லாமே சனி வக்ரத்தால் நிவார்ந்த அவப்பெயர்கள் நிறைய அன்பர்களுக்கு நிறைய அரசியல் தலைவர்களுக்கு அரசியல் ஒரு ஒரு உயர்ந்த ஸ்தானத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு அரசியல் குடும்பத்தைச் சேர்ந்தவர்களுக்கு அல்லதுன்னா பன்னிரெண்டு ராசி அன்பர்களுக்கும் காமனாக தான் சொல்லுவோமே புரிஞ்சவங்க புரிஞ்சுக்கோங்க அவப்பெயர்கள் நிறைய அவப்பெயர்கள் ஏற்பட்டு இருக்கும் நீங்கள் எவ்வளவோ சமாளித்து பார்த்துருப்பீங்க இதாவது சமாளிக்கலாம் போகலாம் வரலாம்னு எவ்வளோ யோசிச்சிருப்பீங்க பட் உங்களையும் மீறி ஒரு அவப்பெயர் ஏற்பட்டுருக்கும் தினமும் தினமும் ஒரு போராட்டங்கள் இருந்திருக்கும் இன்றைக்கி காலம் இருந்தால் நம்ம என்ன செய்ய போகிறோம் எப்படி என்ன இன்றைக்கி எப்படி மேனேஜ் பண்ண போகிறோம் ஃபஸ்ட்டு வர ஃபோன் தான் ஃபோன் தான் அன்றைய தினத்தை உங்களுக்கு டிசைட் பண்ணும் இன்றைக்கி நல்ல நாளாக அல்லது வந்து நம்ம எப்படி செயல்பட போகிறோங்கிறத அப்போது இந்த சனி வக்ர நிவர்த்தி அடைஞ்சிட்டு ஆட்டோமேட்டிக்காக இயல்பு நிலைக்கு திரும்பி விடுவீர்கள் அப்போது செவ்வாய் சிறப்பான முறையில் இருக்கிறார் சூரியன் நீசம் அடைகிறார் அதோட கூட சனி பகவான் வக்ர நிவர்த்தி அப்போ நிச்சயமாக அரசியல் மாற்றங்கள் இருக்கப்போது அரசியலில் நிறைய அனுகூலங்கள் இருக்கப்போது மனம் மாறுதல்கள் இருக்க போது வழிபாடுகள் அதிகரிக்கும் தெய்வ அனுகூலங்கள் அதிகரிக்கும் தெய்வ பக்தி அதிகரிக்கும் குறிப்பாக வழிபாடுகளை அதிகம் நம்புவார்கள் காரணம் என்னென்னா பரிகாரம் பிராயச்சித்தங்கள் இதெல்லாம் செய்ய செய்ய அவங்களுக்கு வந்து நன்மை நடக்க ஆரம்பிக்கும் அப்போ வழிபாட்டு முறைகள் குலதெய்வம் சாமி கும்பிட்றது அல்லது வந்து மொட்டை அடிக்கிறதுக்கு காது குத்துறது இந்த மாதிரி வழிபாட்டு முறைகள் அதிகரிக்கும் அதோட கூட சூரியன் செவ்வாய் சூரியன் இருக்கிறதுனால நிறைய விஷயங்களில் தாமதப்பட்ட வெற்றிகள் கிடைக்கும் இதெல்லாம் உங்களுக்கு அந்த டிலே ஆகின்றே வந்ததோ ஒரு மூணு மாதமாக ஆறு மாதமாக ஒர்க்கு டிலே ஆகிண்டே வருது சாமி முடிக்க மாட்டேங்குது அந்த ஒர்க்கெல்லாம் முடியும் ஏதோ ஒரு முயற்சி எடுக்கிறீங்க ஜப்பாக இருக்கலாம் பிஸ்னஸாக இருக்கலாம் ஃபேமிலி செக்டராக இருக்கலாம் இல்லை மேரேஜாக இருக்கலாம் சம்திங் அப்போ எதெல்லாம் அவங்களுக்கு வந்து தடைகளாக உள்ளதோ அந்த தடைகளெல்லாம் விலகி எடுக்கின்ற செயல்கள் ஜயமாகும் வெற்றியாகும் ஸோ இதுபோல் நிறைய சப்ஜெக்ட் பேசிட்டே போகலாம் முதல்ல ஒரு இன்ட்ரோ தான் எது கிரக அமைப்பு தான் இப்போ ஒரு ஒரு ராசிக்கும் எப்படி இருக்கின்றதை நம்ம பார்த்துடலாம் பாருங்கள் அன்பார்ந்த துலாம் ராசி அன்பர்களே துலாம் ராசி அன்பர்களே பாருங்கள் நல்ல நேரம் பிறந்திருக்கு உங்கள் ராசிக்கு லாபஸ்தான அதிபதியாக வரக்கூடிய சூரியன் உங்கள் ஸ்தானத்துக்கு வந்திருக்கிறாரு சூரியன் வந்தாக்கா ஏதோ ஜென்ம ஜென்மாந்திரத்தில் நீங்கள் செய்த பாக்கியம் உங்கள் தாத்தாவே உங்கள் வீட்டுக்கு வந்த மாதிரி மூவேல் இருபத்தோரு தலைமுறைக்கு இருக்கக்கூடிய முன்னோர்கள் எல்லாம் துலாம் ராசி வீட்டுக்கு வந்து வாழ்த்துனா எப்படி இருக்குமோ போல் நிறைய முன்னோர்களுடைய ஆசிர்வாதங்கள் உங்களுக்கு கிடைக்கும் பேசிக்காகவே துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த ஐப்பசி மாதம் சூரியன் உங்கள் எப்போது உங்கள் ராசியில் தங்குறாரோ அதிலும் குறிப்பாக இந்த ஐப்பசி மாதம் பிறந்தவர்கள் அப்படி இல்லைன்னா துலாம் ராசியில் இருக்கக்கூடிய சூரியன் இருக்க பிறந்தவர்கள் சந்திரன் துலாமிரது இருந்தால் தான் நீங்கள் துலாம் ராசி கூட சூரியனும் இருப்பாரே ஆனால் அவங்க எல்லாருக்குமே யாருடைய ஜாதகத்திலெல்லாம் சூரியன் துலாத்தில் இருக்காரோ எல்லாமே இந்த மாதம் அதிர்ஷ்டமான மாதம் மற்ற மாதங்களை விட இந்த மாதம் உங்களுக்கு பீக்காக இருக்கும் சரி பிஸ்னஸாக இருந்தாலும் சரிதான் ஜாபாக இருந்தாலும் சரி ஏதோ ஒரு ச பத்து ரூபாயாவது உங்களுக்கு வருமானம் கிடைக்கும் ஆனால் ஒரு ரூபாயாவது உங்களுக்கு வருமானம் அதிகரிக்கும் ஆனால் ஒரு ரூபான்னு சொன்னது நீங்கள் அந்த ஒரு கோடியாக வச்சுக்கோங்க ஒரு கோடி ரூபாயாவது உங்களுக்கு கிடைக்கும் சந்தோஷமாக இருக்கா அப்போ துலாம் ராசி என்பர்களை இந்த மாதம் வருமானம் அதிகரிக்கக்கூடிய மாதம் பணங்காசுகள் நீங்கள் வந்து பேமெண்ட்டு பேசி உறுதி செய்யக்கூடிய மாதம் சரி எனக்கு என்னுடைய பட்ஜெட் இவ்வளோ தான் எனக்கு நீங்கள் இவ்வளோ கொடுத்தீங்கன்னா நான் இதை வருவேன் நான் இப்போ செய்யலாம் நீங்கள் பேசி முடிக்க உறுதி செய்ய வேண்டிய கால அமை அளவு எனக்கான அமௌண்ட் இவ்வளோ தான் இத்தனை கோடி ரூபாய் இருந்தாலும் அந்த ப்ராஜெக்ட் எடுக்கலாம் இல்லாட்டி எனக்கு தேவையில்லைங்க நீங்கள் தைரியமாக பேசலாம் நம்மளை கூப்பிடுவாங்களோ நமக்கு அந்த ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்குமோன்ற சந்தேகமே உங்களுக்கு வேண்டாம் நீங்கள்தான் வெற்றியாளர்கள் இது வருமானம் வரக்கூடிய மாதம் நீங்கள் டெண்டர் போடக்கூடியவங்களாக இருக்கலாம் ஃபிக்ஸ் பண்ணக்கூடியவங்களாக இருக்கலாம் சரி நீங்க எதுவா இருந்தாலும் சரிதான் அரசியல் கட்சிகளாக இருக்கலாம் சினிமா துறையை சார்ந்தவர்களாக இருக்கலாம் ஆன்மீக பெரியோர்களாக இருக்கலாம் மடாதிபதிகளாக இருக்கலாம் அல்லது ஸ்பிரிச்சுவல் செக்டராக இருக்கலாம் ட்ரஸ்டடு ஃபீல்டாக இருக்கலாம் அல்லது ஆன்மீகத்தில் ட்ரஸ்ட்டு வச்சு திருப்பணிகள் அல்லது ஆலய நிர்வாகங்கள் செய்யக்கூடியவர்களாக இருக்கலாம் அப்போ நீங்கள் யாராக இருந்தாலும் அரசியல் தலைவர்களாக இருந்தாலும் சினிமா துறையை சார்ந்தவர்களாக இருந்தாலும் அல்லது பலதரப்பட்ட பிஸ்னஸ் செய்யக்கூடியவர்களாக இருந்தாலும் வேர்ல்டு வைட்டு நீங்கள் எங்கே இருந்தாலும் சரிதான் துலாம் ராசி என்பர்களே உங்களுக்கான நன்மை தீர்மானிக்கப்படுகின்ற காலம் நவம்பர் மாதம் எப்படிங்க உங்களுடைய நன்மையான எதிர்காலம் அது அடுத்த இருபத்தாறுலேருந்து நீங்கள் எப்படி இருக்க போகிறீங்கன்றத இந்த மாதம்தான் டிசைட் பண்ண போகுது அப்பா இந்த நவம்பர் மாதம் உங்கள் வாழ்க்கையில் ஒரு புண்ணியமான மாதம் நிறைய அற்புதங்கள் நிகழக்கூடிய மாதம் அப்போ உண்மையிலேயே உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு சாமி நீங்கள் சொன்னது கரெக்டாக சாமி நான் இத்தனை நாள் வரல ரொம்ப கஷ்டப்பட்டேன் எனக்கு இந்த மாதிரி ட்ரபுள்ஸ் இருக்குது நாங்கள் ஒரு காலத்தில் ஓஹோன்னு வாழ்ந்தவங்க சாமி இப்படிலாம் சிறப்பாக இருந்தவங்க சாமி எனக்கு இதுதான் பிறப்பு ஜாதகம் எனக்கு அதை கொஞ்சம் சரி பண்ணி கொடுங்க நான் எப்படியாவது வாழ்க்கையில் ஒன்றுக்கு வரணும் அப்படின்னு ஒரு முடிவை எடுப்பீர்களேயானால் இப்போது நீங்கள் அதை தலையெழுத்தை மாற்றக்கூடிய மாதமாக அப்படி ஒரு சிறப்பான மாதமாக ஸ்பெசிஃபிக்காக இந்த நவம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு உங்களுக்கு அமைகிறது தவற விடாதீர்கள் மிஸ் பண்ணிடாதீங்க துலாம் ராசி அன்பர்கள் அப்போ நீங்கள் என்ன செய்யணும் நீங்கள் யாராக இருந்தாலும் எங்கே இருந்தாலும் இமீடியட்டாக உங்களுடைய பிறப்பு ஜாதத்தை கொண்டு எனக்கு இந்த மாதிரி ஜாபில் ப்ராப்ளமாக இருக்குது எனக்கு வந்து எதிரிகளுடைய தொந்தரவுகள் இருக்குது எனக்கு ஹெல்த் இஷ்யூஸ் இருக்குது தொடர்ந்து உடல்நிலை ஆரோக்கியம் பாதிக்கப்பட்டுகிட்டே இருக்குது சாமி உடம்பு வீணாக போயிடுச்சு ஆப்ரேஷன்ஸு கேன்சரு அல்லது பிளட்டு ரிலேட்டாக வரக்கூடிய ப்ராப்ளம் சிறு சிறு விபத்துக்கள் அப்படி இல்லைனா இருக்கவே இருக்குது செய்வினை கோளாறுகள் புரியுதா ப்ளாக் மேஜிக் சம்மந்தப்பட்ட ப்ராப்ளம் மெயினாக எதிரிகளால் வரக்கூடிய தொந்தரவுகள் அதே போல் வீண் பிடி அபமானங்கள் தலைக்குனிவு இன்னும் சொல்லப்போனால் என்கொயரிகள் வைஸ் நடக்கக்கூடிய என்கொயரிகள் இப்போ கூட நேற்று கூட ஒருத்தர் வந்துட்டு போகிறார் ஒரு அரசு அதிகாரி அவங்க வந்து ஒரு ஸ்கீம் எடுத்து பண்ணுறாங்க அது என்ன ஸ்கீம் இல்லை நம்ம சொல்லக்கூடாது வெளியில் ஒரு ஸ்கீம் எடுத்து பண்ணுறாங்க கவர்மெண்ட்டு சென்ட்ரல் கவர்மெண்ட்டு ஸ்கீம் அது ஸ்டேட் கவர்மெண்டில் உங்களுக்கு தெரியும் அது ரெண்டும் ஸ்டேட் ஸ்டேட்டும் சென்ட்ரலும் ஒத்து போகலை அதனால சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கீம் பண்ணுற இப்போ இவங்களுடைய அரசியலில் இந்த ஸ்கீம் எடுத்து பண்ணக்கூடியவங்களுக்கு நிறைய என்கொயரிகள் சஸ்பெண்டு டிஸ்மிஸ் வரலும் ஆகலை அப்போ இந்த மாதிரியெல்லாம் உங்களுக்கு தொழிலில் செய்யக்கூடிய வேலை செய்கிற இடத்துல வரக்கூடிய எதிரிகளால் வரக்கூடிய பிரச்சனைகள் வேணுமுனே செய்யக்கூடியது பணங்காசு ஏமாற்றங்கள் காசு பணம் கொடுத்து ஏமாறுதல் அவை இது போன்ற ஏமாற்றங்கள் எல்லாம் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் எனதருமை துலாம் ராசி அன்பர்களை அந்த ஏமாற்றங்கள் எல்லாம் வெற்றிகளாக அமையப்போகுது அற்புதமான முறையில் வெற்றி வாகை சூடக்கூடிய இடத்தில் என துலாம் ராசி அன்பர்கள் இருக்கிறார்கள் இன்னும் கூட சொல்லணும்னு சொன்னால் துலாம் ராசி அன்பர்களே உங்கள் கஷ்டங்கள் விலகி வாழ்க்கையில் உங்களுக்கு வருமானத்தில் ஏற்பட்ட நஷ்டங்கள் விலகக்கூடிய மாதம் போதும் சாமி நாங்கள் கஷ்டப்பட்டவர்களும் போறோம் சாமி நிச்சயமா அப்போ அவங்களுடைய கஷ்ட நஷ்டங்கள் விலகக்கூடிய மாதம் அப்போ அவங்களுக்கு என்ன மாதிரியான ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரியான கஷ்டங்கள் ஒருத்தருக்கு உடல்நிலை ஆரோக்கியமாக இருக்கும் ஒருத்தருக்கு விபத்துக்களாக இருக்கும் ஒருத்தருக்கு வேலை வாய்ப்புகள் இருக்கும் அதில் அவங்க செஞ்சக்கூடிய சில சில தவறுகளாக இருக்கும் அல்லது டிரான்சாக்ஷனாக இருக்கும் இல்லை காசு கொடுத்துட்டு ஏமாந்து உட்காந்துருப்பாங்க வருமானம் வாடகையில் வரக்கூடிய பிரச்சனைகள் அல்லது பென்ஷன்ஸில் வரக்கூடிய பிரச்சனைகள் அல்லது ரிட்டைர்மெண்டில் வரக்கூடிய ப்ராப்ளம் அப்போ இந்த மாதிரி ஜாப் ரிலேட்டடாக இன்கம் ரிலேட்டடாக ஹெல்த் ரிலேட்டடாக ஃபேமிலி செக்டர்ஸில் வரக்கூடிய ப்ராப்ளம்ஸ் உடன் பிறந்தவங்க பங்காளிங்க சொத்து பத்து பிரச்சனைகள் அப்போ இந்த மாதிரியான வீண்பழி அவமானங்கள் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அல்லது வம்பு வழக்குகள் போன்ற பெரிய அளவில் பிரச்சனைகள் இருக்குமேயானால் கவலை வேண்டாம் துலாம் ராசி அன்பர்களே அவையும் சரியாகும் கடைசியா திருமண யோகம் அதிலும் குறிப்பா இரண்டாவது திருமணம் இந்த இரண்டாவது திருமணத்திற்காக காத்திருக்கக்கூடிய பெண்கள் முப்பத்தஞ்சு வயசு முப்பத்தெட்டு வயசு நாற்பது வயசு வாராகி என்ன சொல்கிறாளோ அவருடைய உத்தரவு என்னவோ அதை ஏற்று மதித்து நடப்பீர்களே ஆனால் நல்ல மன வாழ்க்கை அமையும் நல்லதை நடக்கும் அன்பார்ந்த ராசி அன்பர்களே அற்புதமான கால நேரம் விருச்சகராசியை பொறுத்தவரையில் இதுதான் நல்ல மாசம் நீண்ட நாட்களுக்கு பிறகு இந்த ராசி என்பர்களுக்கு நான் சொல்லக்கூடிய வாக்கியம் இந்த வார்த்தையை சொல்லியே ரொம்ப நாளாச்சு காட்டுள்ள போதே தூற்றிக்கொள் ஏன்னா ராசி என்பர்கள் அடுத்தடுத்து நல்ல புதிய முயற்சிகள் எடுத்து வரீங்க நல்ல வளர்ச்சி இருந்து வருது நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன் உங்களை உங்களுடைய வளர்ச்சி எப்படி இருக்குது ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நீங்கள் எப்படி ஒன் பை ஒன்னாக நீங்கள் மூவ் பண்ணுறீங்க எப்படி உங்களுடைய இம்ப்ரூவ்மெண்ட் எப்படி இருக்குது இதையெல்லாம் நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம் ஸோ விருச்சகராசி என்பதில் இன்னும் கூட உங்களுக்கான வளர்ச்சி காத்திருக்கிறது இனி வரக்கூடிய வருங்காலம் எதிர்காலம் எல்லாம் சிறப்பான முறையில் அமைய போகுது நல்ல முன்னேற்றம் மிகுந்த மாதமாக இந்த நவம்பர் மாதம் உங்களுக்கு அமைய போகுது இன்னும் கூட சொல்ல வேண்டும் என்று சொன்னால் உலகம் முழுவதும் வாழக்கூடிய விருச்சக ராசி அன்பர்களே ஒரு நல்ல ஃப்யூச்சரை நோக்கிய பயணம் போன வாரத்தில் ஒரு டாக்டர் அவங்க வந்து பேசிக்காக ஒரு முஸ்லீம் ஃபேமிலி ஸோ ஆனாலும் டாக்டர்ஸ் முஸ்லீம் ஃபேமிலியாக இருந்தாலுமே கூட நல்ல ஜோதிட அனுபவங்கள் அவங்களுக்கு நல்லா நிறைய இருக்குது நிறைய இஸ்மாயில் கான் சம்திங் நேம் அவங்களுக்கு துபாயிலேருந்து பேசுகிறாங்க அவ்வளோ கிரக காரகத்துவத்தை பற்றி பிளானட்ஸை பற்றி அவ்வளோ அழகாக சொல்கிறாங்க ஜாதகம் பசங்களுக்கெல்லாம் ஜாதகம் எழுதி வச்சுருக்கிறாரு லேட்டஸ்ட்டாக அவங்களுக்கு பிறந்த ரெண்டு குழந்தைகளுக்கும் ஜாதகம் எழுதணும் சாமி அப்படின்னு சொல்லி அவங்க ஆன்லைன் பேமெண்ட் பண்ணி நீங்கள் ஜாதகம் எழுதி எனக்கு கொரியரில் அனுப்புங்க சாமி ப்ளூ போட்டு விடுங்க வந்து அப்படின்னு சொல்லி விட்ருக்கார் அப்போ அவங்க இங்கே இருந்தபடியே இப்போ இருக்கிறது துபாய் கண்ட்ரிஸில் இருக்கிறாங்க யூஏஇயில் இருக்கிறாங்க அவங்க அடுத்தது நான் வந்து அமெரிக்கா இல்லை வந்து யூகே அல்லது யூஎஸ் போகணும் சாமி டாக்டர் ரிலேட்டடாக இந்த ஜாப் ரிலேட்டடாக தான் போகணும் அதுக்கு தனியாக ஒரு எக்ஸாம் இருக்குது இங்கே நம்ம வந்து அந்த எக்ஸாம் எழுதி தான் பாஸ் பண்ணிவிட்டு இங்கே நல்லா நல்லபடியாக தான் இருக்கும் பட் பசங்களுடைய எதிர்காலம் ஃப்யூச்சர்ஸ் நல்லபடியாக செட்டில் ஆகணும் நல்ல எஜுகேஷன்ஸ் வேணும்னா நம்ம இங்கேருந்து கொஞ்சம் வெளியில் போனால் தான் பசங்கள் படிப்பு நல்லாயிருக்கும் ஸோ நமக்கு வந்து யூகே போகலாமா யூஎஸ் போகலாமா இல்லை ஜெர்மன் போகலாமா ரஷ்யா இல்லை நாலு கண்ட்ரியில் எனக்கு ஏதாவது ஒன்று நீங்கள் வாங்கி கொடுக்கணும் சாமி ஏற்பாடு பண்ணணும் வாராகி அம்மாட்டை சொல்லணும் பிரார்த்தனை பண்ணணும் அதற்கான முயற்சிகளை நான் எடுக்கிறேன் எனக்கு சப்போர்ட்டாக குருநாதர் நீங்கள் இருக்கணும் அப்படின்னு சொல்கிற டாக்டர் பாருங்கள் கற்று அறிந்தவர்கள் நல்ல முஸ்லீம் மதத்தை சார்ந்தவர்கள் ஆனாலுமே கூட ஜாதகம் அவ்வளோ அழகாக அக்யூரட்டாக நமக்கு அவங்க சொல்லி கொடுக்குறாங்க நல்ல அறிவு அப்போது எதுக்காக விருச்சக ராசி அன்பர்களுக்கு நல்ல நேரம் பிறந்திருக்குங்கிறது ஒரு அடையாளத்துக்கு சொல்கிறேன் அப்போ அந்த போல் எத்தனையோ டாக்டர்ஸ் இருக்கிறாங்க டாக்டர் ஃபேமிலிஸ் இருக்குது அல்லது அரசியல் அன்பர்கள் இருக்கலாம் சினிமா துறையில் இருக்கலாம் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்கள் மெயினாக பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க ஃபேக்ட்ரிஸ் வச்சு நடத்தக்கூடிய பெரிய பெரிய ஃபேக்ட்ரிஸ் வச்சு நடத்தக்கூடியவர்கள் நான் நிறைய உதாரணங்களோடு தான் நான் சொல்கிறதே உண்டு நிறைய ஃபேக்ட்ரிஸ் வச்சு நடத்தக்கூடியவர்கள் இப்போ கம்பெனியில் வரக்கூடிய ப்ராப்ளம் ஏதோ ஒன்று அடுத்தடுத்து நடக்கக்கூடிய தடைகள் காரிய தடைகள் இப்போ இதெல்லாம் அந்த காரிய தடைகள் எல்லாம் விலகி நல்ல முறையில் முன்னேற்றம் வரக்கூடிய வகையில் உங்களுக்கு அமைகிறது கவலை வேண்டாம் ராசி அன்பர்களே அப்போ ராசியை பொறுத்தவரையில் இந்த நவம்பர் மாதம் வருமானம் சிறப்பானதாக இருக்கும் புதிய தொழில் தொடங்குவதற்கு வாய்ப்புகள் உண்டு நியூ பிஸ்னஸ் அல்லது எக்ஸ்டென்ட் பண்ணுறது நியூ பிரான்சஸ் போகிறது நியூ பிரான்சஸ் அமைக்கிறது கார்பரேட் நிறுவனங்கள் ஃப்ரான்சிஸ் கொடுக்கக்கூடியவர்கள் அல்லது தொழில் நிறுவனங்களே கூட அங்கங்கே ஒரு பிரான்ச் அமைக்கிறது அப்போ கவலை வேண்டாம் என தருமை ராசி அன்பர்களே தொழில் முன்னேற்றம் பிஸ்னஸ் டெவலப்மெண்ட் அமையும் ஸ்தாபன அபிவிருத்திகள் ஏற்படும் அங்கே ஒரு பிரான்ச் இருக்குது சாமி இங்கே ஒரு பிரான்ச் இருக்குது நம்ம மொத்தம் பதினாலு பிரான்ச் இருக்குது எத்தனை பிரச்சகராசி அன்பர்கள் நமக்கு சொல்கிறாங்க கம்பெனிஸே சொல்ல முட்றாங்க கோயம்புத்தூர் போகிறோம் கோயம்புத்தூரில் கனியம் பாளையமாக அங்கே இருக்காங்க சொன்னாக்கா ஆமாம் இது அப்பாருங்க அப்பா தனியாக அங்கே ஒரு ஃபேக்ட்ரி வச்சிருக்கிறாருங்க தம்பிக்கு தனியாக அவர் ஒன்று பண்ணுறாருங்க மாப்பிள்ளை ஒன்று வச்சுருக்குறாருங்க எல்லாமே அப்பா ஏற்படுத்தி கொடுத்தது தாங்க நாம் ஒன்று வச்சுருக்குறோம் அம்மா ஒன்று தனியாக சின்னதாக வச்சு பண்ணுறாங்க அப்போ பாருங்கள் இப்போ நம்ம பூஜைக்குன்னு போயிட்டோம்னா ஒரு வாரம் அங்கே இருந்து ஒவ்வொரு ஃபேக்ட்ரிக்கும் ஒரு நாள் ஒரு நாள் பண்ணால் கூட பத்து நாள் ஆகிடும் ஒரு ரெண்டு நாள் ரெஸ்ட்டு அப்போ விருச்சகராசி அன்பர்களே முன்னேற்றத்திற்கான தொழில் முன்னேற்றம் பிஸ்னஸ் டெவலப்மெண்ட்டுக்கான காலம் கவலை ஏப்படாதீங்க நீங்கள் பிஸ்னஸ்க்காக தொழிலுக்காக உத்தியோகத்திற்காக நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும் பிஸ்னஸ்க்காக நீங்கள் என்னெல்லாம் சான்சஸ் எடுக்கிறீங்களோ என்னெல்லாம் முயற்சிகள் எடுக்கிறீங்களோ அந்த முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறக்கூடிய காலம் அதே போலத்தான் என விருச்சக ராசி அன்பர்களே வேலை உத்தியோகம் வருமானம் இவை மூன்றும் சிறப்பானதாக இருக்கும் வேலை சிறப்பானதாக இருக்கும் வருமானம் சிறப்பானதாக இருக்கும் நிறைய பேருக்கு இன்க்ரிமெண்ட்ஸு இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் இருக்கும் ஒரு சில விருச்சக ராசி அன்பர்களுக்கு பதவி உயர்வுகள் ஏற்படும் பதவியில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும் பதவி உயர்வுகள் ஏற்படும் ப்ரமோஷன்ஸ் காத்திருக்கிறது என விருச்சக ராசி அன்பர்களே உங்களுக்கான ப்ரமோஷன்ஸ் காத்திருக்கு ஒரு சில வழிபாடுகள் செய்வீர்களேயானால் அறிந்து செய்வீர்களேயானால் எனக்கு நிச்சயமாக ப்ரமோஷன் வேணும் சாமி நீங்கள் நிச்சயமாக இதை செஞ்சு கொடுங்க நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ செய்கிறேன் ப்ரமோஷன்ஸ் கிடைக்கும் அதே போல் ஒரு சில ராசி அன்பர்களுக்கு வேலை மாற்றங்கள் இடமாற்றங்கள் உண்டு ஜாப் சேஞ்சஸ் அதுவும் இருக்கும் அப்போ இது எல்லாமே உங்கள் பர்து சா்ட்டு தான் பேசும் உங்கள் பர்து சாட்டில் தான் இந்த சீக்ரெட்ஸ் எல்லாம் ஒழிஞ்சிருக்கும் உங்களுக்கு என்ன நடக்க போதுங்கிறத உங்கள் பர்து சாட்டு தான் அதை பார்த்தா தான் இன்னும் கூட அக்யூரேட்டாக சொல்ல முடியும் அதே போல் திருமண யோகங்கள் கைகூடும் இரண்டாவது திருமணம் முதல் திருமணம் செகண்ட் மேரேஜஸ் வீட்டில் ஒன்றும் முயற்சியே எடுக்க மாட்டாங்க சாமி செகண்ட் மேரேஜஸ் நடக்கும் ஸோ நல்லதே நடக்கும் கவலை வேண்டாம் விருச்சகராசி நேயர்கள்